போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் ஆகியவற்றுக்கு எதிரான சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும் வகையில் பேரணி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்திய தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் ஏஜிஎஸ் பிள்ளை கல்லூரி மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட போதை விழிப்புணர்வு உறுதிமொழி நிகழ்ச்சி மற்றும் பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட கண்காணிப்பாளர் உறுதிமொழியை வாசிக்க அதனை அனைத்து மாணவர்களும் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவது குறித்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடப்பு நடவடிக்கையின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
தொடர்ந்து நாகை பொறியியல் கல்லூரியில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. மதுவுக்கு எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கையில் ஏந்தியபடி மதுவுக்கு எதிரான கண்டன முழக்கங்களுடன் ஊர்வலமாக சென்றனர். மதுவிலக்கு டிஎஸ்பி ஆனந்த், கல்லூரி இணை செயலர் சங்கர், நிர்வாக இயக்குனர் குமரன், உதவி ஆய்வாளர் முரளி உள்ளிட்டோர் பேரணியில் பங்கேற்றனர்.
நன்கு தூக்கி தெற்கு ரோடு வழியாக புறப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சென்று.
உறுதிமொழியை
உறுதிமொழியை